திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல்முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அடும் பரிவேலடி பாடும் பணியே பணியாய
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
முருகனை தனியான சகோதரனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே சென்னி நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வாராதே வினை.
இந்த வினையும் வருகின்ற வினையும் கந்தன் சொல்ல சன்னிநகர் சேவகா என்று பெரியாருக்கு மேவாராதே வினை.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது தேவராய சுவாமிகள் அருளி செய்த கந்தர் கவசங்கள் ஆறு, ஸ்ரீ கந்த கவசங்கள் ஆறு.
தேவராயசாமி ஆறு மூணாவது ரெண்டு முடிச்சுட்டோம்.
இன்றைக்கி அந்த கவசத்தில் மூணாவது திருவாவினன்குடித் தண்டபாணி பாட போகிறோம் பாட போகிறோம் படிக்க போகிறோம்.
ரெண்டு குடி
இப்போ தான் நம்மளுடைய பதிவு முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்னு அடுத்தபடியாக இருக்கிறவங்க தேவாரம், திருவாசகம், திருப்புகள்லாம் இது நம்ம பாடுறதை வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி தெரியாதவங்களும் இது போய் சேரணும்னு போடுற பதிவு நமக்கு நாமே குறை சொல்லிக்கூடாது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சஷ்டி கவசம் ஒன்று தான். ஆனால் அவர் அருமையாக ஆறு தலங்களுக்கும் ஆறு கவசங்களை கொடுத்துருக்காரு.
கவசம்
இப்போ நாம் பார்க்க போகிறது மூணாவது கவசம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வேல் முருகனுக்கு அரோகரா.
திருவாவினன்குடி சிறக்கும் முருகா குருபரா குமரா குழந்தை வேலாயுதா சரவணை சண்முகா சதாசிவன் பாலா இரவலர் தயாபரா ஏழை பங்காளா பரமேஸ்வரிக்கு பாலா தயாபரா வரமென கருள்வாய் வாமனன் மருகா இரண்டாயிரம் வெள்ளம் யோகம் படைத்தவா திரண்டாருக மனம் தீர்க்கம் படைத்தவா லட்சத்திரு நான்கு நற்றம்பி மாருடன் பட்சத்துடனே பராசக்தி வேலதாய் வீரவாகு மிகு தல கர்த்தனாய் சூர சங்கரா துஷ்ட நிஷ்டூரா கையிலாயமேவும் கனக சிம்மாசனா மயிலேறும் சேவகா வள்ளி மனோகரா அகத்திய மாமுனிக்கு அருந்தமிழ் உரைத்தவா சுகத்திரு முருகாற்றுப்படை சொல்லிய நக்கீரன் நற்றமிழ் நலமென வினவி கை கீழ் வைக்கும் கணமிசை குதவா திருவருணகிரி திருப்புகழ் பாட இரும்புகழ் நாவில் எழுதி புகழ்ந்தவா ஆயிரத்தெட்டாம் அருள் சிவதலத்தில் பாயிரம் தோத்திரம் பாட புகழ்ந்தவா என்ன ஆயிரம் சமன் எதிர்கழுவேற்றி விண்ணோர் குமரன் வியாதியை தீர்த்தவா குருவாம் பிரமனை கொடும் சிறை வைத்தே உரு பொருள் வேதம் உரைத்தாய் சிவனுடன் கருதி மெய்யோகம் சொல்லியதொரு முகம் அருள் பெருமயில் மீதமர்ந்தது ஒரு முகம் வள்ளி தெய்வ யானையை மருவியதொரு முகம் தெல்லு நான் முகம் போல் இட்டிப்பது ஒரு முகம் சூரனை வேலால் துணித்தது ஒரு முகம் ஆரணம் ஓதும் மறுமறையடியார்
ஆயிரம் வெள்ளம் யோக படைத்தவா திரண்டாயிரம் படைத்தவா லட்சத்திரு நற்றம் ஆருடன் பராசக்தி வேலாயுதாய் மிகு தல கர்த்தனாய் சங்கரா துஷ்டனிசூரா கனக சிம்மாசனா காற்று படை சொல்லிய எழுதி புகழ்ந்தவா வேண்டும்
தானவர் வேண்டுவதருவது ஒரு முகம் ஞான முதல்வருக்கு நற்பிள்ளை பழனி திருப்பரங்கிரி வாழ் தேவா நமோ நம பொருட்செந்தில் அம்பதி புரட்பாய் நமோ நம ஏரகம் தனில் வாழ் இறைவா நமோ நம கூரகமாவினன் குடியாய் நமோ நம சர்வ சங்கரிக்கு தனயா நமோ நம உரு சோலை மலை மேல் உகந்தாய் நமோ நம எல்லா கிரிக்கும் இறைவா நமோ நம சல்லாபமாக சண்முகத்துடனே எல்லா தலமும் இனிதெழுந்தருளி உல்லாசத்துறும் ஓங்கார வடிவே மூல வட்டத்தில் முளைத்தெழும் ஜோதியை சால முக்கோண தந்தமும் சக்தியை வேலாயுதமுடன் விளங்கும் குகனை சீலமார் வயலூர் சேந்தனை தேவனை கைலாசமேரு வாகசத்தில் கண்டு பைலம் பூமியும் பங்கைய பார்வதி மேலும் பகலும் விண்ணொரு ஸ்வேத்தி நற்கோணத்தில் நளினமாய் அர்ச்சனை கங்கை ஈசன் கருதிய நீர்புரை செங்கன் மால் திரு சேர்ந்து செய் அர்ச்சனை அக்னி நடுவே அமர்ந்த ருத்திரன் முக்கோண வட்டம் முதல்வாய ருத்திரி வாயரு கோணம் மகேஸ்வரன் மகேஸ்வரி ஐயும் கருநெல்லி வெண்சாரை தன்மேல் ஆகாச வட்ட தமர்ந்த சதாசிவன் பாகமாம் வெண்மை பராசக்தி கங்கை தந்திர அர்ச்சனை தலைமேல் கொண்டு மந்திர மூலத்தில் வாசியை கட்டி அக்கினி குதிரை ஆகாச தேவி மிக்கமாய் கருநெல்லி வெண் சாறை உண்பவர் பாகமாய் ரதமும் பகல் வழியாவர் சாகா வகையும் தன்னை அறிந்து ஐந்து ஜீவனுடன் ஐயஞ்சு கர்ப்பமும் விந்தை உமை சிவன் மென்மையும் காட்டி சந்திர சூரியர் தம்முடன் அக்னி அந்திரனை கண்டு அழிந்தே இடமாய் சிந்தையுள் ஏற்று சிவசம்பு தன்னை மந்திர அர்ச்சனை வா சிவ என்று தேரு முகம் சென்னி சிவகிரி மீதில் ஆறு முகமாய் அகத்துளே நின்று வாசல் ஒன்பதையும் வலமுடன் வைத்து யோசனை ஐங்கரன் உடன் விளையாடி மேலை கருநெல்லி வெண்சாரை உண்டு வாழை குழந்தை வடிவையும் காட்டி நரை திரை மாற்றி நாளையும் காட்டி உரை சிவயோகம் உபதேசம் செப்பி மனத்தில் பிரியா வங்கனமாக நினைத்தபடி என் நெஞ்சத்திருந்து அதிசயம் என்றுன் அடியார்க்கிறங்கி மதியருள் வேலும் மயிலுடன் வந்து நானே நீ எனும் லட்சத்துடனே தேனே என்னுளம் சிவகிரி எனவே ஆராதாரத்து ஆறு முகமும் மாறாதிருக்கும் வடிவையும் காட்டி கனவிலும் நனவிலும் கண்டுனை துதிக்க தனதென வந்து தயவுடன் இறங்கி சங்கொடு சக்கரம் சண்முக தரிசனம் எங்கு நினைத்தாலும் என் முன்னே வந்து அஷ்டாவதானம் அறிந்துடன் சொல்ல தட்டாத வாக்கும் சர்வாபரணமும் இலக்கணம் இலக்கியம் இசை அறிந்துரைக்க துளக்கிய காவியம் சொற்பிரபந்தம் எழுத்து சொற்பொருள் யாப்பலங்காரம் வாழ்த்தும் என் நாவில் வந்தினி இருந்து வாழ்த்தும் என்னாவில் வந்து நிதிருந்தே அமுத வாக்குடன் அடியார்க்கு வாக்கும் சமுசார சாரமும் தானே நிசமன் வச்சிர சரீரம் மந்திர வசீகரம் அட்சரம் யாவும் அடியேனுக்குதவி வல்லமை யோகம் வசீகர சக்தி நல்ல உன் பாதமும் நாடிய பொருளும் சகல கலை ஞானமும் தானென கருளி சகதல வசீகரம் திருவருள் செய்து வந்த கலிப்பினி வல்வினை மாற்றி இந்திரன் தோகை எழில் மயில் ஏறி கிட்டவே வந்து கிருபை பலிக்க அட்ட துட்டமுடன் அநேக மூர்க்கமாய் துட்ட தேவதையும் துட்ட பிசாசும் வெட்டுண்டு பேயுன் விரிசடை பூதமும் வேதாளம் கூலிவிடும் பில்லி வஞ்சனை பேதாளம் துன்பம் பிசாசுகள் நடுங்க பதை பதை தஞ்சிட பாசத்தால் கட்டி உதைத்து மிதித்து அங்கு உருட்டி நொறுக்கி சூளத்தார் குத்தி தூளுதுளுருவி வேலாயுதத்தால் வீசி பருகி மழுவிட்டேவி வடவாகினி போல் தழுவி அக்கினியாய் தானே எரித்து சிதம்பர சக்கரம் தேவி சக்கரம் மதம் பெரும் காளி வல்ல சக்கரம் மதியணி சம்பு சதாசிவ சக்கரம் பதி கர்ம வீரபத்திரன் சக்கரம் திருவைகுண்டம் திருமால் சக்கரம் அருள் பெரும் திகிரி அக்கினி சக்கரம் சண்முக சக்கரம் தண்டாயுதத்தால் விம்ம அடிக்கும் எல்லா சக்கரமும் ஏகரூபமாய் என் முன்னே நின்று வாகனத்துடன் என் மனத்தில் இருந்து தம்பனம் மோகனம் தயவாம் வசீகரம் இம்பமாகருடனம் மேவும் உச்சாடனம் வம்பதாம் பேதான் வழி தரும் ஆரணம் உம்பர்கள் ஏத்தும் உயிர் வேடனம் தந்திர மந்திரம் தருமணி அட்சரம் உந்தன் விபூதி உடனே செபித்து கந்தனின் தோத்திரம் கவசமாய் காக்க எந்தன் மனத்துள் ஏது வேண்டியதும் தந்து ரட்சித்தருள் தயாபரா சரணம்.
துட்ட தேவதையும்
சந்தம் என கருள் சண்முகா சரணம். சரணம் சரணம் சட்கோண இறைவா சரணம் சரணம் சத்துரு சங்காரா சரணம் சரணம் சரவண பவவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம்.
சண்முகா
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பார்த்தீங்களா என்னென்ன சக்கரமெல்லாம் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுமா?
எல்லா சக்கரமும்
எப்படி வாசி பயிற்சி செய்யறதுன்னு தெரியுமா? எந்த பில்லி சூனியம் என்னென்ன பேய் பிசாசு இருக்குதுன்னு தெரியுமா?
பூதம் அதெல்லாம் ஓட்ட விடுது.
அதையெல்லாம் ஓட்டவும் விரட்டவும் இந்த சக்கரம் இந்த பதிகம் அருமையாக வேலை செய்யும். நாம் எதுவும் படிக்க வேண்டியதில்லை, போக வேண்டியதில்லை. அருமையாக என் வீட்டில் சூனியம் வச்சுட்டாங்க, அதை வச்சுட்டாங்க, எனக்கு மந்திரம் பண்ணிட்டாங்கன்னுட்டு எல்லாரும் பயப்படுவாங்க.
யாருக்கும் பார்க்கல. இதை படித்தல்
அதெல்லாம் பலமிழந்து ஓட பலிக்காமல் போக இந்த திரு ஆவினன்குடி தண்டபாணி கவசத்தை படிச்சிங்கன்னா அப்படி ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும்.
வச்சு தோத்துட்டு இளன்குடி தண்டபாணி சுகம் கிடைக்கும்.
எவ்வளோ ஒரு கொடுத்துருக்காரு பாருங்க. இரண்டாயிரம் வெள்ளம் யோகம் படைத்தவன், திரண்டாறு திரண்டாருக மனம் தீர்க்கம் படைத்தவன், ஒரு லட்சத்திரு நான்கு நற்றம்பி மாருடன் பட்சத்துடனே பராசக்தி வேலதாய் வீரவாகு மிகுதல கர்த்தனாய் சூர சங்கார துஷ்ட நிஷ்டூர கைலாயமேவும் கனக சிம்மாசன மயிலேறும் சேவகா வள்ளி மனோகரா அகத்திய மாமுனிக்கு அருந்தமிழ் உரைத்தவா சுகத்திரு முருகாற்றுப்படை சொல்லிய நக்கீரன் நற்றமிழ் நலமென வினவி கை கீழ் வைக்கும் கணமிசை குதவா.
வா. வள்ளி மனோகரா சுகத்திரு அற்றுப்படை சொல்லிய நக்கீரன் நற்றமிழ் வினவிக்கு கைக்கு வைக்கும் கனகசபை
அப்படி திருவருணகிரி திருப்புகழ் பாட, அருணகிரிக்கு திருப்புகழ் பாட இரு புகழ் நாவில் எழுதி புகழ்ந்தவா.
எழுதி வா
ஆயிரத்தெட்டாம் அருள் சிவ தலத்தில் பாயிரம் தோத்திரம் பாட புகழ்ந்தவா.
அருள் சிவ தலத்தில் ஆயிரம் தோத்திரம் பாட புகழ்ந்தவா.
எண்ணாயிரம் சமன் எதிர்கழுவேற்றி.
சமன் எதிர்கழ வேற்றி எட்டாயிரம் எட்டாயிரம்
அவர் ஞான அருணகிரிநாதர் சொல்லுவார், நீங்கள் தான் ஞான சம்பந்தராக வந்ததுன்னுட்டு. அதை தேவராய சுவாமிகளும் ஆமோதிக்கிறாரு. எட்டாயிரம் சமணர்களை நீங்கள் கழுவில் ஏற்றுனீங்களே, அந்த மாதிரியான வதமெல்லாம் பண்ணீங்களே, அந்த வேல் அதுக்கு மேலே அப்படியெல்லாம் பண்ணிச்சான்.
சமணர்களை ஏற்றுனீங்க, விண்ணோர் தமரன் வியாதி தீர்த்தவா.
அந்த மாதிரி இந்த வேல் அமிச்சா அது அந்த மாதிரியெல்லாம் எல்லாரையும் வதம் பண்ணிட்டு வரோம்.
இன்னொரு
நீங்கள் எப்படியெல்லாம் உதவுனீங்க, எங்களை காத்து ரட்சிக்கணும், நாங்கள் எப்பெல்லாம் நினைக்கிறோமோ எங்கள் கண்ணு முன்னாடி வரணும், எங்களை காத்து ரட்சிக்கணும்னு முருகப்பெருமானண்ட அருமையாக பாடியிருக்காரு.
தேவராய சுவாமிகள் அருளிய ஸ்ரீ கந்தர் கவசங்கள் ஆறு.
திருவாவினன்குடி அழிச்சது கந்தர் கவசங்கள் ஆறு. இது முதல்
இதெல்லாம் கேளுங்க. இப் இதெல்லாம் இருக்குது, இப்படிலாம் நம்மளுக்கு தெரியாதுன்னு விட வேணாம். இதெல்லாம் நிறைய பேர் போட்டு போட்டதாக பார்க்கல, ஒன்று ஒரு சிலர் போட்டிருக்காங்க. யாராவது போட்டிருக்காங்களான்னு பார்த்தேன். நம்ம போய் புதுசாக பாட போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு சிலர் போட்டிருக்காங்க. நம்ம முதல் கவசம் திருப்பரங்குன்றம் தெய்வானை மணாளன் படிச்சிட்டோம். திருச்செந்தூர் தேவசேனாபதி, அதுதான் சஷ்டியை சஷ்டி கவசமாக பாடிக்கிட்டு இருக்கோம்.
அந்த பாடிக்கிட்டாரு.
திரு ஆவினன்குடி தண்டபாணி கவசம் இன்னைக்கு நம்ம பாடினது.
பாப்பா
அந்த விபூதியை எடுத்து இட்டு இந்த கவசத்தை பாடுங்க. உங்களுக்கு எந்த தொல்லையும், எந்த பேய் பிசாசு தொல்லையும், எந்த பயமும் நம்மளுக்கு வராது. நம்ம முருகப்பெருமான் அருமையாக வந்து ஓடி வந்து உதவி செய்ய ஓடி வருவார்.
பெருமான் அருமையாக
நமக்கு அந்த அஷ்டதிக்குகளும் அஷ்டதிக்கு பாலர்களும் நம்மளுக்கு உதவுவாங்க அப்படின்றத அருமையாக இந்த பாடல் மூலம் உணர்த்துறாரு.
இந்த கவசத்தை
முருகா முருகா முருகான்னு இந்த கவசத்தை படிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா நன்மையும் கைகூடும். நீங்கள் சொல்கிறதில்ல, இது கேட்டு பழகுங்க. நம்மளுக்கு இது வரைக்கும் இதெல்லாம் கிடைக்காத ஒரு புதையல். எங்கேயோ ஒரு சிலர் போட்டிருக்காங்க, யாரும் பாடினது அவ்வளோவா பாடலை. இதெல்லாம் கேளுங்க. எப்பயுமே ஒரு பாடாத பாடலை இன்றைக்கி எடுத்து பாடினோம்னா அதுக்கு மகத்துவமே வேறு. யார் பாடுறது? இதெல்லாம் நான் கேட்டதே இல்லையே, அன்னைக்கு தேவராயம் பாடினதோடு சரி, இன்றைக்கி யார் பாடுறதுன்னு கேட்பாரு.
சரி.
அதை கேளுங்க. கேட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க.
பெருமானுடைய திருவருளை பெருந்தம் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறு
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நம சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்ற.